ஜன்னல் சமூகத்தின் சாளரம், மாதம் இருமுறை வெளிவரும் குடும்ப இதழ்.
அறிவாலயத்துக்கு உள்ள விழுந்தா திமுக, அங்கங்க தெருவுல விழுந்தா அதிமுக. இவர்கள் யார்? சுயமரியாதையில் தொடங்கிய கட்சி, தமிழனின் தன்மானத்தில் எழுந்த கட்சி. ஒரு அவமான சின்னமா நிக்குது. இன்னைக்கு மானங்கட்டி சாகுறான், மானங்கட்டி சாகுறான். ஹெலிகாப்டர் நிழல்ல விழுகிறான், காரு சக்கரத்துல விழுகிறான். அந்த அம்மா பாக்குதா பாக்கலையா எதையுமே பார்க்காம விழுகிறான். புதைக்கிற இடத்துல புல்லு கூட முளைக்காது கோச்சு. இந்த மானங்கட்டவன் புதகுழியில புல்லா முளைக்கிறதுக்கு பொசுங்கி போகலாம்னு போயிடும். இப்படியா மானங்கட்டு? பிறந்த நாளுக்கு ஐயா கலைஞர் எப்படி உட்கார்ந்துட்டார், மஞ்சள் துண்டு மடாதிபதி. இந்த மானப்பய மக்கள், மான தமிழ் மக்கள் மீசைய தொடப்பக்கட்ட மாதிரி வச்சுக்கிட்டு வெளியில சாதி பெருமை வீதிக்கு வீதி பேசிட்டு பலாப்பழத்தை ஆட்டுக்குட்டிய வாழைத்தார பணத்தை கொண்டுகிட்டு ஒரு பரதேசி பையன் மக்கள் இங்க வந்து எதுக்குடா, எதுக்கு பதவி? நாடு நம்ம நாடு, அவ யாரா உனக்கு சீட்டு தர? யாரா கருணாநிதி, யாரா ஜெயலலிதா? இன்னுமா யோசிக்க மாட்டேன். யாரு கருணாநிதி? என்கிட்ட வந்து கேட்கறான், நீங்க திமுக வாக்கத்தான் பிரிக்க போறீங்களாமே. யாரு கருணாநிதி ஓட்டையா? கருணாநிதிக்கு ஏது ஓட்டு சொல்லு பாப்போம். கருணாநிதிக்கு ஒத்த ஓட்டு, அதுவும் செத்த ஓட்டு. அது எதுக்கு எனக்கு? எனக்கு எதுக்கு? திமுக ஓட்டு என்பதும் கருணாநிதி ஓட்டு என்பது என் ஆத்தாள் அப்பனும் என் அண்ணனும் தம்பி என் அக்காவும் தங்கச்சியும் போட்ட ஓட்டடா, நான் போட்ட ஓட்டுடா. திமுக ஓட்டுன்னு தனியா ஒரு ஓட்டு வச்சிருக்கீங்களடா, தனியா ஒரு ஓட்டு எழுதி வச்சுக்க. நீ காங்கிரஸோட கூட்டணி சேராம போயிருவியோன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன்னா நீ போடு, கூட இந்த கோமாளி விஜயகாந்தையும் சேர்த்துக்கிட்டு போடு, நீ போடு கூட்டணி, நீ வா வா தமிழர் நிலத்துக்குள்ள என் தெருவுக்குள்ள எங்க ஆத்தாள பொண்ணுகிட்ட வா. நீ எழுதி வச்சுக்க, காங்கிரசுக்கு நீ சீட்டு கொடுக்கிற, நீங்க கொடுக்கிற மொத்த தொகுதியிலையும் அத்தனை திராவிட முன்னேற்ற கழக உடன் பிறந்தவனும் எனக்கு தான் வாக்கு செலுத்துவான். நீ எழுதி வச்சுக்க. நீ அதே மாதிரி தேமுதிகவுக்கு கொடுக்கிற அத்தனை சீட்லையும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற தூய தமிழ் மறவர்கள் அத்தனை பேர் எனக்கு தான் ஓட்டு போடுவான். எழுதி வச்சுக்க. நீ நான் வெளியில இருந்தவனை அடிப்பேன், அவன் உள்ள இருந்தே அவனை அடிப்பான். எழுதி வச்சுக்க.
அவனுக்கு தெரியாதா? நீங்க தானே சொன்னீங்க, 10 ஆண்டு கால பதவியில 9.5 ஆண்டுகள் முடிச்சு கீழே இறங்கும் போது ஈழ தமிழ் மக்களுக்கு துரோகம் செய்து விட்டது காங்கிரஸ். இப்ப எல்லாம் நல்லதா பண்ணிருச்சா? எதுக்கு கூட்டணி? எதுக்கு கூட்டணி? விஜயகாந்த் மனைவி சொல்றா திமுக ரவடி கட்சி. இப்ப அது புனித கட்சி ஆயிடுச்சா? எப்படி? இனத்தை கொன்னவனும் கூட நின்று துரோகம் செஞ்சவனு ஒன்னா சேர்ந்து வாரான். அன்னைக்கு ஊராமட்டு அருவாள் எடுத்து வெட்டினான். இன்னைக்கு நாமளே அருவாவும் கம்பும் வேலுமா தூக்கி நிக்கிறான். ஆடா பாத்துக்கிறோம். முடிஞ்சா காங்கிரஸ் தேமுதிக சீட்டை குறைச்சு கொடுங்க, இல்லைன்னா அவ்வளவு எனக்கு லாபம். பாத்துக்கிறோம் பாருங்க. அவர் ஐயா ஸ்டாலின் சொல்றாங்க 90 விழுக்காடு எங்க கட்சியில இந்துக்கள்னு. இதுக்கு எங்க அண்ணன் சுமர் ஒன்னும் பேசல, எங்க ஐயா வீரமணி ஒன்னும் பேசல. 90 விழுக்காடுன்னு அது இன்னொரு பிஜேபியா? அது ஒண்ணுமே பேசலையே. 90 விழுக்காடு இந்துக்கள், இதான் நீங்க படிச்சு வந்த பக்கம் தெரியுமா? இதுதானா? அம்மா ஜெயலலிதா காலையில செய்தித்தாள்ல, அம்மா குடிநீர் மையம், அம்மா குடிநீர் திட்டம். இது என்ன புதுசா? அதான் 4 ஆண்டு 4.5 ஆண்டுகளா தெருவுக்கு 2 குடிநீர் திட்டம் இருக்கு, டாஸ்மார்க் அது பயங்கரமா போய்கிட்டு இருக்குது. அது ஒண்ணுலதான் இந்த அரசு பாஸ்மார்க்கே வாங்கியிருக்கு. அம்மா குடிநீர் திட்டம். அப்ப இவ்வளவு காலமா தண்ணியை குடிக்காம நாங்க என்ன பண்ணோம்? இப்பதான் குடிநீர் திட்டமே கொண்டு வராங்க. இப்பதான் அணைக்கு குறுக்க, ஆற்றுக்கு குறுக்க அணை கட்ட அடிக்கல் நாட்டுறாங்க. ஆத்துக்கு குறுக்க. எப்போ? அடுத்த மாசம் தேர்தல், ஆட்சி தேர்தல் ஆணையத்தை போகுது அதிகாரம். இப்ப அம்மா அடிக்கல் நாட்டுறாங்க. எங்க? இங்க இருந்தபடியே. ஆறு எங்க இருக்கு தெரியாது, ஆறு எங்க இருக்கு தெரியாது. எல்லாம் காணொலி ஆட்சி இல்ல, இது காணொலி காட்சி. அமைக்க அமைக்க பொத்தான்லே ஆட்சி. அவர் ஐயா இளைய தலைவர், எழுச்சி மிகுந்த தளபதி ஸ்டாலின் இறங்கி வராரு. அவர் சொல்றாரு, நடந்து வர்றவன் எல்லாம் முதலமைச்சராக ஆசைப்படுறான். அப்புறம் உங்க அப்பா மாதிரி திருட்டுத்தனமா ட்ரெயின் ஏறி வர்றவனா ஆசைப்பட முடியும்? நடந்து வர்றேன் ஆசைப்படுறான்ட்டு நீங்க நடந்து நடந்து ஆசைப்பட்டு வாரீங்களே, ஏன் வந்து என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுக்கு என்ன குறை, உங்களுக்கு என்ன பிரச்சனை, என்ன குறை? அந்த இதுல தவசின்னு ஒரு இது, இந்த சின்ன கவுண்டர்னு ஒரு படத்துல உச்சகட்ட காட்சியில் அந்த வில்லன், அம்மா என்னை மன்னிச்சிருங்க, ஊருக்காரங்க என்னை மன்னிச்சிருங்க, ஐயா என்னை மன்னிங்க, ஐயா ஐயா போயிடாதீங்க, ஐயா என்னை மன்னிச்சிருங்க, கடந்த கால தவறுக்கு எங்களை மன்னிச்சிருங்க. பக்கத்துலதான் மாதா கோயில் இருக்கு, அங்கதான் பாவ மன்னிப்பு கொடுப்பாங்க, போங்க போங்க. அவர்கிட்ட சொல்லுங்க, ஐயா எங்களையும் மன்னிச்சிருங்க, தெரியாம நடந்த தவறுகளுக்கு மன்னிப்பு, தெரியாம நடந்த தவறுக்கு எங்களையும் மன்னிச்சிருங்கய்யா, பல ஆண்டுகளா தெரியாம உங்களுக்கு உங்க அப்பாவுக்கு ஓட்ட போட்டு விட்டோம்யா, மன்னிச்சு, இனிமே அந்த தவறை நாங்க செய்ய மாட்டோம்யா, மன்னிச்சு.
என்ன வேலை? பிரச்சனையே என்னங்கிறது இப்பதான் இறங்கி கேட்கவே வராங்க. நம்ம பிரச்சனையே என்னன்னு தெரியாம அதிகாரத்துல 25 ஆண்டுகள் இருந்து நம்மளை ஆண்டிருக்காங்க. அம்மா இப்பதான் குறை தீர்க்கிற மையம் ஆரம்பிக்கிறாங்க, அழைப்பு மையம். அம்மா இப்பதான் அழைப்பு மையமே போடுறாங்க. இவ்வளவு காலம் அதை பத்தி கவலை இல்லை. எப்படி இருக்கு? 94 வயதில் ஐயா கலைஞர் அவர்கள் நமக்காக சேவை செய்ய துடிக்கிறார். மறுபடியும் முதலமைச்சராகி இந்த தமிழ் மக்களுக்கு சேவை செஞ்சிடணும்னு தவிக்கிறார். அம்மா ஜெயலலிதா 70 வயதை தொடப்போகிற பெருமகள் அம்மா ஜெயலலிதா உட்கார முடியல, எந்திரிக்க முடியல, நடக்க முடியல, மேடைக்கே கார் வந்து இறக்கி விடுது. அந்த நிலையிலேயே இன்னொரு முறை தமிழர்களை ஆண்டணும், அவங்களுக்கு உதவிடணும், அரும்பாடுபட்டு சேவை செஞ்சிடணும்னு தவிக்கிறார். கருணையே வடிவான இரக்கமே சிந்தனையா இருக்கிற என்னுயிர் தமிழ் சொந்தங்களே, பாவம் பாவம் அவர்களையே இவ்வளவு கஷ்டப்படுத்துறீங்க. எவ்வளவு காலம் நமக்காக கஷ்டப்படுவாங்க? எவ்வளவு காலம்? ஐயா கலைஞருடைய குடும்பம், அவருடைய மனைவி, அவருடைய எல்லா மகனும், அவருடைய எல்லா பேரனும் எதுக்காக நம்ம என்னத்துக்காக கஷ்டப்படணும்? பாவம், அவங்கள விட்டுருங்க, அவங்கள விட்டு. அம்மா ஜெயலலிதா, அம்மா ஜெயலலிதா, அவங்கள விட்டுருங்க, அவங்கள விட்டுருங்க. பாவம் அந்த மனுஷி. 2011ல இருந்து 15 வரைக்கும் எத்தனை முறை கொடநாட்டுக்கு ஓய்வுக்கு போறாங்க? அடுத்த 5 ஆண்டு அவங்கள முதலமைச்சர் ஆக்குனீங்கன்னா அப்புறம் எத்தனை ஆண்டு அவங்களுக்கு ஓய்வுக்கு போவாங்க? பாவம் இல்லையா? உங்களுக்கு மனசாட்சி இல்லையா? இரக்கமே இல்லையா? கருணையே இல்லையா? ஓய்வு ஓய்வு கொடுங்க. என் அன்பு பிள்ளைகளே, அருமை தம்பி தங்கைகளே, நம்ம வீட்டுல 100 நெல்லு மூட்டை இருக்கு, எடுத்து அடுக்கிக்கிட்டு இருக்கோம். மச்சில கொண்டு போய் சேமிப்பு கடங்களை போடுறோம். சித்தப்பா, பெரியப்பா, அண்ணன், தம்பி, நம்ம எல்லாரும் தூக்கிட்டு இருக்கோம். தாத்தா அங்கிருந்து வாராரு. என்ன தாத்தான்னு? நானும் உங்களோட சேர்ந்து மூட்டையை தூக்குறேன்டா. நீ என்ன சொல்வ? தாத்தா உங்களுக்கு வேணாம், நீங்க பேசாம உட்காந்து ஓய்வு எடுங்க, நாங்க அப்பா அண்ணன் தம்பியில நாங்க தூக்கிக்கிறோம், நீங்க போங்க, நீங்க போய் ஓய்வெடுங்க. சொல்லுவோமா இல்லையா? சொல்லணும். 94 வயதில் நமக்காக உழைக்க வருகிற தன்னலமற்ற தியாக சீலர் ஒப்பற்ற பெருந்தலைவர் மனித புனிதர் ஐயா கலைஞர் அவர்களை ஓய்வு கொடுத்து உட்கார வைக்கணும். எப்படி நம்ம தாத்தாவை உட்கார வைப்போமோ அப்படி இந்த தாத்தாவையும் உட்கார வைக்கணும், அந்த ஆத்தாவையும் உட்கார வைக்கணும். ஓய்வு என்று உட்கார வைக்கணும். தெரு தெருவா நடந்து வந்த ஐயா ஸ்டாலின் இந்த தெருக்கள்ல எங்கேயுமே தாய்மொழி தமிழ் இல்லையே என்று வருந்தி பேசியது உண்டா? தாய்மொழியை மீட்டெடுப்போம் என்று சொன்னது உண்டா? இல்ல. ஈழ படுகொலையை பற்றி எங்கேயாவது அந்த கட்சி பேசியது உண்டா? என் அன்பு மக்கள் சிந்திக்கணும்.
ஈழ விடுதலைக்கு போராடி இன்னுயிரை இந்த ஈக மறவர்கள் அந்த மாவீரர்களுக்கு ஒரு நாள் திராவிட முன்னேற்ற கழகம் வீர வணக்கம் செலுத்தியதை நீ பார்த்ததுண்டா? தம்பி முத்துக்குமாருக்கு ஒரு வணக்கம் செலுத்தி ஒரு மெழுகுவர்த்தி கொளுத்தி ஒரு பூவலி போட்டதை நீ பார்த்ததுண்டா? என் தம்பி அப்துல் ரவுப்புக்கு ஒரு வணக்கம் செலுத்தி ஒரு மெழுகுவர்த்தியை கொளுத்தி ஒரு பூவள்ளி தூவி நின்னதை நீ பார்த்ததுண்டா? மூணு அண்ணன்மார் உயிரை காக்க தன் உயிரை தந்த மான மரத்தி தங்கை செங்கொடியினுடைய அந்த படத்தை வைத்து ஒரு பூவை போட்டு நின்னதை நீ பார்த்ததுண்டா? யோசிச்சு பாரு. அதிமுக செய்ததுண்டா? செய்ததுண்டா? ஒப்பற்ற புரட்சிகர இயக்கமாக தமிழினத்திற்கு அரும்பாடாட்ட வந்திருக்கிற தேமுதிக என்ற அந்த மாபெரும் இயக்கம் இதையெல்லாம் செய்ததுண்டா? மொழி போக்க மொழிக்காக செத்தானே உன் மூத்தவன், உன் முன்னவர்கள் நமது தாய்மொழி தமிழ் அழிந்து விடுமோ என்ற அஞ்சி தன்னுடைய உயிரை தீக்கு தின்ன கொடுத்து நஞ்சுண்டு மாண்டானே அந்த மான மறவர்களின் நினைவிடத்தில் தேமுதிக தொண்டனாவது பூவள்ளி போட்டதை நீ பார்த்ததுண்டா? முத்துக்குமார் என்ற வீர தமிழ் மகனின் நினைவிடத்தில் நின்றதை நீ பார்த்ததுண்டா? ரவுப்புக்கு ஒரு வணக்கம், செங்கொடிக்கு ஒரு வணக்கம் செய்யாத இவன் எப்படிடா உன் இனத்திற்காக நிற்பான்? யாரடா யார்? உன் தாய் நிலம் அடிமைப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக உலகத்தில் என்றைக்குடா ஒரு இனம் முழுமையான விடுதலை அடையும்? அது என்றைக்கு தனக்கென்று ஒரு தேசம் அடைகிறதோ அன்றுதான் ஒரு இனம் முழுமையான விடுதலை அடையும். ஜல்லிக்கட்டுக்கு வாதாட போற போது ஜல்லிக்கட்டுக்கு ராகேஷ் திரிவேதிங்கிற அந்த வழக்கு மூத்த வழக்கறிஞரை அரசு அனுப்பல. இந்த கையில் எரிவாயுக்கு எதிராக வாதாட போகும்போது மூத்த வழக்கறிஞர் ராகேஷ் திரிவேதி போகல. ஏன் போகல தெரியாது. அவருக்கு சம்பளம் நம்ம காசுல தான். ஆனா நம்ம பிரச்சனைக்கு அவர் போக மாட்டாரு. அவர் எதுக்கு போவாரு? ஜெயலலிதா வழக்குக்கு போவார் வேகமா. பெங்களூர்ல நடந்த வழக்குக்கு அம்மையார் ஜெயலலிதாவுக்கு உயர்நீதிமன்றத்துல வச்ச அந்த முறையீட்டு, அந்த மேல்முறையீட்டு வழக்குல என்ன பண்றாங்க, இந்த வழக்கறிஞர்கள் 20 பேர் முத நாளே போய் தங்கி இருந்து, அறை போட்டு தங்கி இருந்து நீதிமன்றம் திறக்கிறதுக்கு முன்னாடியே அங்க போய் நின்று வழக்காடி அவர்களுக்கு பிணை வாங்கி வர்றாங்க. கவனிச்சுக்கணும், அதுல விடுதலை வாங்கி வர்றாங்க. ஆனா மக்களின் பிரச்சனை கையில் எரிவாய்வு, மக்களின் உணர்வு ஜல்லிக்கட்டு, ஒரு தேசிய இனத்தின் பாரம்பரிய விளையாட்டு, தமிழர் தேசிய இனத்தின் தொன்ம அடையாளம் அந்த ஏறு தழுவுதல், அதற்கு நிக்கல. இதை மாறி மாறி ரெண்டு பேரும் நம்மளை எப்படி ஏமாத்தி மஞ்சள் குளிக்கிறாங்கிறத நீ பாத்துக்கணும். நீ கேளு, ஏன் மின்சாரம் இல்ல? ஐயா கலைஞர் அம்மா ஜெயலலிதாவை கை காட்டுவார், அந்த அம்மா தான் மூடிடுச்சு எல்லாத்தையும். அவர்கிட்ட கேளு, ஐயா கலைஞர் தான், கலைஞர் அவர் குடும்பமும் தான் அப்படின்னு. ஊழல் நீங்க செய்யலையா? ஜெயா தொலைக்காட்சியை பாரு, திமுக அவ குடும்பம் செஞ்ச ஊழலை புறம் படிப்பாங்க. கலைஞர் தொலைக்காட்சி, சன் தொலைக்காட்சியை பாரு, ஜெயலலிதா அம்மையாரும் அவரை சேர்ந்தவர்களும் செஞ்ச ஊழலை படிப்பாங்க. நாம முட்டாப்பைய மக்க 1500 வாங்கிட்டு வாக்கு செலுத்திட்டு பாக்கி அரிசி தின்ட்டு சாப்பிடணும்.
நீ யோசிச்சு பாரு, யோசிச்சு பாரு. அம்மையார் ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்தா ஐயா கலைஞர் அண்ணா நூலகம் கட்டினா மூடிடுவாங்க. அவர் புதிய சட்டமன்ற கட்டிடம் கட்டினா போக மாட்டாங்க. ஐயா கலைஞர் ஆட்சிக்கு வந்தா அம்மையார் ஜெயலலிதா எது செய்தாலும் அதுக்கு எதிராக செய்வாங்க. இவர் ஒரு அறிக்கை விட்டா அதுக்கு எதிராக பேசுவாங்க, அவங்க ஒரு அறிக்கை விட்டா அதுக்கு எதிராக பேசுவாங்க. ஆனா அம்மா ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்தா ஐயா கலைஞருடைய சாராயால இருந்து சரக்கு எடுத்து விற்பாங்க. ஐயா கலைஞர் ஆட்சிக்கு வந்தா அம்மா ஜெயலலிதாவுடைய மிடாசுங்கிற சாராயால இருந்து சரக்கு எடுத்து விற்பாங்க. மானங்கட்ட தமிழ் மக்கள் ரெண்டு பேரும் சரக்கையும் குடிச்சிட்டு சாவாங்க. இதுதான் அங்க இருக்கிற நிலைமை. அவர் முன்னாள் சாராய வியாபாரி, இந்த அம்மா இன்னாள் சாராய வியாபாரி. எப்படி இருக்கு? நீ நானும் காய்ச்சினா கள்ள சாராயம், அதே கருணாநிதி ஜெயலலிதா காய்ச்சினா நல்ல சாராயம். நாடு. டேய், ஒரு வெறி உனக்கு இருக்கணும், ஒரு வெறி. 94 வயதிலையும் 70 வயதிலையும் நம்மை அடிமைப்படுத்தி ஆள்வதற்கு வெறி கொண்டு நிற்கிறார்கள், வெறி கொண்டு நிற்கிறாங்க. குடும்பம் குடும்பமா உழைக்கிறான், பல ஆயிரம் கோடியை கொட்டி உழைக்கிறான் நம்மள ஆள்வதற்கு. இந்த அடிமை நிலையிலிருந்து மீள்வதற்கும் வாழ்வதற்கும் நாம் எவ்வளவு வெறி கொண்டு வரணும் என்பதை நீ புரிஞ்சுக்கிறணும். ஐயா கலைஞர் கண்டிச்ச கண்டனம் எத்தனை? யார் கலைஞர்? நீ யோசிச்சு பாரு. அவரை சொல்ல சொல்றா, இல்ல அவர் மகன் ஐயா ஸ்டாலின் கேட்டு சொல்றா, இல்ல மானமிக்க திராவிட முன்னேற்ற கழகத்தின் என் உடன் பிறந்தவர்கள் சொல்லுங்கப்பா. பிரபாகரன் செய்த பிழை என்னப்பா? பிழை என்ன? அவன் பிறந்த இனத்தின் மக்கள் அடிமையாக இருக்கிற போது அந்த அடிமை நிலையிலிருந்து தன் இனத்தை மீட்ப போராடிய தவிர அவன் செஞ்ச தவறு என்னடா? உலகத்தில் எல்லா மொழிகளின் தேசிய இனங்களையும் போல எனது இனமும் விடுதலை பெற்று வாழணும்னு கனவு கண்டதை தவிர அவன் செய்த பிழை என்னடா? என்னடா பிழை என்ன? இந்த நாட்டுக்குள்ள ஜெயலலிதா கருணாநிதிக்கு இருக்கிற சொத்துக்கள் எவ்வளவுடா? இந்த இனத்துக்கு நாடு கட்ட போராடியின் தலைவன் அந்த நாட்டுக்குள்ள ஒரு கிரவுண்டு நிலம் வச்சிருந்தான். காட்டடா பாப்போம், காட்டடா. அவன் கட்டி வாழ்ந்த மாளிகை எத்தனைடா? அவன் கட்டி வாழ்ந்த மாளிகை எத்தனை சொல்ல பாப்போம். கருணாநிதியை போல பெத்த பிள்ளைகள் பேரனுக்கு அத்தனைக்கும் பதவி கட்டு அலைந்தவனாடா நமது தலைவன். தான் பெற்ற பிள்ளைகளுக்கெல்லாம் பதவி கட்டு அலைந்தவன் அல்ல, பெற்ற பிள்ளைகளை எல்லாம் இன விடுதலை களத்திலே பலியிட்ட தலைவன். உலக வரலாற்றிலே நம்ம தலைவன் பிரபாகரன் எவனடா உண்டு? எவன் உண்டு? டெல்லிக்கு போயிருக்கிறார். டெல்லிக்கு பிரபாகரன் இறந்து விட்டதாக சொல்கிறார்களே, நீங்கள் இங்கே பதவிக்காக வந்து நிற்கிறீர்களே என்று கேட்கிற போது ஊடகத்திடத்தில் சொல்கிறார் மதிப்பிற்குரிய பெருமகன், தமிழினத்தின் தலைவர், தன்மான தலைவர் ஐயா கலைஞர் அவர்கள், சங்க இலக்கியத்தில் ஒரு தெருவில் சாவுப்பறை கேட்டால் இன்னொரு தெருவில் மங்கள இசை கேட்டிருக்கிறது. அப்படின்னா அப்படின்னா இதெல்லாம் மறந்துட்டு மானம் கட்டிட்டு இந்த ஓட்ட கொண்டே அவருக்கு போட்டு வந்துருவியா?
மே 18ஆம் தேதி எல்லாம் முடிஞ்சிருச்சு. 2009ல சொன்னாடா சிங்கள ராஜபக்சே மண்ண முத்தமிடுறான்டா. 13 கோடி மக்களடா, வீரத்தை உலகத்துக்கு காட்டினவன், மானத்திற்காக போரிட்டு செத்தவன். 1.75 கோடியடா சிங்கள, வெறும் 1.25 கோடி. கர்நாடகால மட்டும் நம்ம 1.25 கோடி இருக்கோம்டா, 1.25 கோடி. இந்த நிலத்துல 8 கோடி, கர்நாடகாவில 1.25, ஆந்திராவில் 1/4 கோடி, கேரளாவில் 1/4 கோடி, இந்தியா முழுக்குமே 11 கோடிக்கு மேல நம்ம பரவி வாழ்றோம்டா. ஒரு 1.25 கோடி சிங்கள நாய் நம்மளை தோக்கடிச்சிட்டேன்னு நிக்கிறானடா. அதுக்கப்புறம் வாழ்ந்தனடா செத்தனடா. நாடு முடிஞ்சிருச்சு, போர் முடிஞ்சிருச்சு, எல்லாத்தையும் முடிச்சிட்டோம்னு சிங்களன் சொல்றான். தொலைக்காட்சி காட்டுது, ஈழ நிலம் முழுமைக்கும் தாய் நிலம் முழுமைக்கும் கரும் புகை சூழ்ந்து எழுதுறான். அப்படியே உலகம் முழுமைக்கு இருக்கிற தமிழ் சொந்தங்கள் எல்லாம் தன் வீட்டுல இளவு விழுந்தது மாதிரி கதவை பூட்டிக்கிட்டு கதறி அழுதுட்டு கிடக்குறாங்க. அந்த சோகத்தை உலகத்துக்கு சொல்ல, இந்த துக்கத்தை ஊரானுக்கு உணர்த்த ஒரு நாள் தமிழனுக்கென்று இருக்கிற அந்த அரசு ஒரு நாள் அரசு விடுமுறை விடலையடா. மே 18ஆம் தேதி அரசு விடுமுறை. என் இனச்சாவை உலகத்துக்கு உணர்த்த ஒரு நாள் விடலேடா. அதே கலைஞர் கருணாநிதியின் அரசு ஆந்திர முதல்வர் சந்திரவா ராஜசேகர் ரெட்டி உலங்கூர்தியில ஹெலிகாப்டர் விபத்துல செத்ததுக்கு ஒரு நாள் தமிழ்நாடு அரசு விடுமுறை விடுதுடா. இதை நல்லா சிந்திச்சிருப்பார். உன் இனம் செத்ததுக்கு விடாத விடுமுறை ராஜசேகர் ரெட்டிக்கு விடப்பட்டது. எந்த காங்கிரஸ் கட்சியின் கொடியை இறக்கி திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொடி ஏறியதோ அந்த கொடி அந்த காங்கிரசுக்காக அறக்கம்பத்தில் இறங்கியதுடா. இதை மறந்துட்டா நீ என்னடா பகுத்தறிவாதி, நீ என்னடா மான தமிழ், எதுக்காக விடுமுறை விட்டார்? அதை மட்டும் கேட்டு சொல்றான். நான் கட்சியை கலைச்சிட்டு திமுக வச்சேன்றேன். சொல்ல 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 பாப்போம். இதுக்கு ஒண்ணு அவர் பதில் சொல்லணும், இல்ல ஐயா ஸ்டாலின் பதில் சொல்லணும், யாராவது ஒருத்தன் பதில் சொல்லணும். எதுக்காக விட்டா நீ? இந்திய பெருந்தேசம் முழுமைக்கும் தலைவராக இருந்த பெருந்தலைவர் காமராஜர் சட்டத்துக்கு விட்டான் ஆந்திராங்க, தந்தை பெரியார் சட்டத்துக்கு விட்டானா? உங்கள் அருமை நண்பர் எம் ஜி ராமச்சந்திரன் சட்டத்துக்கு விட்டானா? நாளைக்கு நீங்களே செத்தாலும் விடுவானா? எதுக்காக விட்டீங்க? எதுக்காக விட்டீங்க? கலைஞரை விட்டால் ஜெயலலிதா தானப்பா, ஜெயலலிதாவை விட்டால் கலைஞர் தானப்பா என்று பேசிக் கொண்டிருக்கிற மக்களிடத்திலே ரெண்டு பேரையும் விட்டால் இதோ உங்கள் பிள்ளைகள் அம்மா, உங்கள் பிள்ளைகளின் உடன் பிறந்தவர்களே, உங்கள் உடன் பிறந்த அண்ணன்கள் தம்பிகள் என்று வந்து நிற்கிறோம். திமுகவுக்கு மாற்று அதிமுக இல்லை, அதிமுகவுக்கு மாற்று திமுக இல்லை.
காங்கிரசுக்கு மாற்று பாரதிய ஜனதாவும் இல்ல, பாரதிய ஜனதாவுக்கு மாற்று காங்கிரஸ் இல்லை. ஒரே மாற்று தான். நாமே மாற்று, நாம் தமிழரே மாற்று. திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக இன்னொரு திராவிட கட்சி இருக்க முடியாது. ஒரு பாம்புக்கு விஷம் இருக்கின்றால் அது போட்ட குட்டிகளுக்கு விஷம் இருக்காதா? திமுகவிலிருந்து அதிமுகவுக்கு ஒரு கொள்கை மாற்று, அதிலிருந்து மதிமுகவுக்கு ஒரு கொள்கை மாற்று. மதிமுக என்பது மறுபடியும் திமுக, தேமுதிக என்பது ஒண்ணுமே தெரியாத முக. இதுல என்ன இதுல தத்துவ நிலை இருக்குது, என்ன மாற்று இருக்குது? அதிமுக திமுக, இங்கேயும் ஊழல், இங்கேயும் ஊழல், இங்கேயும் லஞ்சம், இங்கேயும் லஞ்சம், இங்கேயும் பஞ்சம், இங்கேயும் பஞ்சம், இங்கேயும் இருட்டு, இங்கேயும் இருட்டு, இங்கேயும் திருட்டு, இங்கேயும் திருட்டு, இங்கேயும் கொலை, இங்கேயும் கொலை, இங்கேயும் கொள்ளை, இங்கேயும் கொள்ளை. ஆமா, என்ன ரெண்டு பேருக்கு மாற்று? இங்க ஐயா கருணாநிதி வந்தா திமுக ஆட்சினா அடிக்கடி பதவி ஏற்பு பாராட்டு விழா நடந்தா திமுக, அடிக்கடி பதவி ஏற்பு விழா நடந்தா அதிமுக. இந்தானே ஐயா 5 வருஷத்துக்கு ஒரு டைமே மாத்தாம கெடுப்பார், அம்மா அடிக்கடி மாத்தி கெடுப்பார். ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் ஆட்சி. இங்க ஆம்பளை பொம்பளை, இங்க வேட்டி சேலை, ரெண்டு பேரும் கிடையில ஒரு மாற்றம் கிடையாது. ஆள் மாறுமையோடைய ஆட்சி மாறல. அப்ப என்ன வழி? அடிப்படை மாற்றம், அமைப்பு மாற்றம், அரசியல் மாற்றம் தான் ஒரே வழி.
ஜன்னல் சமூகத்தின் சாளரம். மாதம் இருமுறை வெளிவரும் குடும்ப இதழ்.